நேரம்
திருக்கழுக்குன்ற பதிகம்.
திருக்கழுக்குன்ற பதிகம்.
சங்கரா சிவ சங்கரா.
திருக்கழுக்குன்றத்தில் அருளியது. சங்கரா சிவ சங்கரா சிவ சங்கரா சிவ சங்கரா சங்கரா சிவ சங்கரா சிவ சங்கரா சிவ சங்கரா. பிணக்கில்லாத பெருந்துறை பெருமான் உன்னாமங்கள் பேசுவார்க்கு இணக்கில்லாததோர் இன்பமே வரும் இன்பமே துறை எம்பிரான்.
கணக்கிலா திருக்கோலம் நீ வந்து காட்டினாய் கழுக்குன்றிலே.
கணக்கில்லா திருக்கோலம் நீ வந்து
காட்டினாய் கழுக்குன்றிலே.
விட்டு நேர்வட்ட மண் சுமந்த பெருந்துறை பெரும் பித்தனே சட்ட நேர்பட்ட வந்திலாத நேர் உன்னை சார்ந்திலே.
யாருக்காவது கொடுக்கணும்.
திரளே சிவலோகனே திருநாயினும் கடையாயவும் கட்டளேனையும் ஆட்கொள்வான் வந்து காட்டினாய் கழுக்குன்றிலே.
கட்டலேனையும்
ஆட்கொள்வான் வந்து காட்டினாய் கழுக்குன்றிலே.
கலங்கினேன் கண்ணின் நீரை மாற்றி மலம் கெடுத்த பெருந்துறை விளங்கினேன் வினை கேட்டனேன் இனி விளைவது அருந்தில்லேன்.
இலங்குகின்றனி சேவடிகள் இரண்டும் வைத்திடமின்றியே கலங்கினேன் கலங்காமலே வந்து காட்டினாய் கழுக்குன்றிலே. கலங்கினேன் கலங்காமலே வந்து காட்டினாய் கழுக்குன்றிலே.
உன் ஒண்ணாததோர் அன்பு பூண்டு பொருந்தி நாள்தோறும் போற்றவும் நாள் ஒண்ணாததோர் நாளும் எய்தி நற்களில் நற்கடல் அருந்தினான்.
பெருநாத பெருந்துறை பெருந்தோணி பற்றி உகந்தழும் காணுனா திருக்கோலம் நீ வந்து காட்டினாய் கழுக்குன்றிலே. காணுனா திருக்கோலம் நீ வந்து காட்டினாய் கழுக்குன்றிலே.
கோலமே நிவராகமே குணம் அமைந்துரை கொண்டலே சிலமேதி அறிந்திலாதை சிந்தை வைத்த சிகாமணி.
ஞானமே கரியாக நான் உன்னை நச்சி நச்சிட வந்திடும் காலமே உன்னை போதனி வந்து காட்டினாய் கழுக்குன்றிலே. காலமே உன்னை போதனி வந்து காட்டினாய் கழுக்குன்றிலே.
வேதமில்லதோர் கற்பழித்த பெருந்துறை பெரு வெள்ளமே ஏதமே பல பேசனி என்னை ஏதில்லார் மூலம் என் செய்தாய்.
காலசால கொள்ளாமையற்ற தனிச்சரண் நாமென காதலால் உன்னை போதனி வந்து காட்டினாய் கழுக்குன்றிலே. காதலால் உன்னை போதனி வந்து காட்டினாய் கழுக்குன்றிலே.
எக்கிமாரறுபத்து நால்வரை என் குணம் செய்த ஈசனே மயக்கமாய கோமம் மூலம் வல்வினைக்குள் அழுந்துமும்.
கொண்டு நின் தூய்மலர் கழல் தந்தனை கைகவை தடியார் முன்னே வந்து காட்டினாய் கழுக்குன்றிலே. கைகவை தடியார் முன்னே வந்து காட்டினாய் கழுக்குன்றிலே. சங்கரா சிவ சங்கரா சிவ சங்கரா சிவ சங்கரா சங்கரா சிவ சங்கரா சிவ சங்கரா சிவ சங்கரா.
திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி.
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
போற்றி போற்றி.
போற்றி போற்றி.
இந்திரிய வயமயங்கி பிறப்பதற்கே காரணமாய் அந்தரமே திரிந்து போ அருணரகில் வீழ்வேனே.
சிவமாகி என்னை ஆண்ட அங்கமிலானந்தம் அணிகொள்ளை கண்டேனே.
வினை பிறவி என்கின்ற வேதனையில் அகப்பட்டு தன்னை சிறிதும் நினையாதே தளர்வெய்து கிடப்பேனை.
கொண்டு
உரு தெரியா காலத்தே உள்புகுந்தென் உளம் மன்னி கருத்திருத்தி ஓன்புக்கு கருணையினால் ஆண்டு கொண்ட
சிவபதத்தை நாயடியே அடிக்கொள்ள கண்டேனே.
கல்லாத புல்லறிவில் கடைப்பட்ட நாயேனை வல்லாளனாய் வந்து வனப்பெய்தி இருக்கும் வண்ணம்.
பல்லோரும் காணையன் பசுவாசம் அறுத்தானே எல்லோரும் இறங்கில்லை அம்பலத்தை கண்டேனே.
சாதி குலம் பிறப்பென்னோ சுழிப்பட்டு தடுமாறோ அதமிலி நாயேனை அல்லலறு தாட்கொண்டு.
வேதகுணம் பிறருருவம் யானெனதென் குறை மாய்த்து கோதிலானை உலகில்லை கண்டேனே.
பிறவிதனை அறமாற்றி பிணிமூப்பு என் பிணிமூப்பென்றிவை இரண்டோ பிறவிதனை அறமாற்றி பிணிமூப்பென்றிவை இரண்டோ உறவினோடும் ஒழியச் சென்று உலகுடைய ஒரு முதலை.
திருச்சிற்றம்பலமன்றி மறைவரும் வானவரும் வணங்கிட நான் கண்டேனே.
பத்திமையும் பரிசுமில்லா பசுபாசம் மறுத்தருளி பித்தன் இவன் என என்னை ஆக்குவித்து பேராமே.
சித்தமெனும் திங்கைத்தான் திருப்பாதம் கட்டுவித்த வித்தகர விளையாடல் விளங்குதில்லை கண்டேனே.
அளவில்லா பாவகத்தால் அமுக்குண்டிங்கறிவின்றி விளை ஒன்றும் அறியாதே வெறியனாய் கிடப்பெனக்கு.
விளைவு ஒன்றும் அறியாதே. அளவில்லா ஆனந்தம் அளித்தென்னை ஆண்டானே அளவில்லா வானவரும் தொழுதில்லை கண்டேனே.
பாங்கினொடு பரிசொன்றோ அறியாத நாயேனை ஓங்கி உளத்தொளி வளர ஒப்பில்லா அன்பருளி.
வாயிலே மரமறுத்தே வான்கருணை தந்தானே நான் வரை பயிர்த்தில்லை அம்பலத்தை கண்டேனே.
பூதங்கள் ஐந்தாகி புலனாகி பொருளாகி பூதங்கள் ஐந்தாகி புலனாகி பொருளாகி பேதங்கள் அனைத்துமாய் பேதமில்லா பெருமையனை.
வேதங்கள் கெடுத்தாண்ட விரலொளியை மரகதத்தை வேதங்கள் தொழுதேத்தும் விலங்குதில்லை கண்டேனே. வேதங்கள் தொழுதேத்தும் விலங்குதில்லை கண்டேனே.
நின்னடியாரோடு அன்று வாழம் கழித்திருந்தேன். உழந்து போன காலங்கள் புகுந்து நின்றது இடப்பின்னால்.
உழந்தே போனேன் உடையானே உளவாயின்ப சுடர் காண்பான் அலந்தே போனேன் அருள் செய்யாய் ஆனந்தம் அடியேற்கே.
அடியார் சிலர் உன் அருள் பெற்றார் ஆர்வம் கூற யானவமே முடையார் பிணத்தின் முடிவு இன்றி முனிவாழ் அடியேன் மூக்கின்றேன்.
அடியேனுடைய கடுவினையை களைந்துன் கருணை கடல் பொங்க உடையாயடியேன் உள்ளத்தே போவான் உருக அருளாயே.
அருளார் அருளார் அமுத பெருங்கடல்வாய் அடியார் எல்லாம் புக்கு அழுந்த இருளாராக்கை இது பொறுத்தே எய்த்தேன் கண்டாய் எம்மானே.
மருளார் மனத்தோர் உன்மதன் வருமாலென்று என்னை கண்டார் பெருளாய் வண்ணம் மெய் அன்பை முறையாய் பெற நான் வேண்டுமே.
வேண்டும் வேண்டும் மெய்யடியார் உள்ளே விரும்பி என்னை அருளாள் ஆண்டாயடியேன் இடர்களைந்து அமுதே அருமாமணி முத்தே.
தூண்டா விளக்கின் சுடரணையார் தொண்ட கேட்கும் உண்டாங்கொள் வேண்டாதொன்றும் வேண்டாதே மிக்க அன்பே மேவுதலே.
மேவும் உந்தன் அடியாருள் விரும்பியானும் மெய்மையே காவி சேரும் கயல் கண்ணாள் பங்கா உந்தன் கருணையினாள்.
பாவியேக்கும் உண்டாமோ பரமானந்த பழங்கடல் சேர்ந்து ஆவியாக்கை யான் எனதென்று யாதுமின்றி அருதலே.
அறவே பெற்றார் நின் நண்பர் அந்தம் இன்றி அகம் நகவும் புறமே கிடந்து புழைநாயே புலம்புகின்றேன் உடையானே.
பெறவே வேண்டும் மெய்யன்பு வேறாய் பிரிவு இலார் மறவானிலையா அளவு இலார் மானா இன்ப மாகடலே.
கடலே அணைய ஆனந்தம் கண்டார் எல்லாம் கவர்ந்து உண்ண இடரே பெருக்கி ஏசற்று இங்கு இருத்தல் அழகோ அடிநாயேன்.
உடையாய் நீயே அருள்நிதி என்று உனக்கால் ஒழித்தே கழிந்தொழிந்தே சுடராருளா இருள் நீங்க சோதி தான் துணியாயே.
துணியா உருகா அருள் பெருக தோன்றும் தொண்டர் இடை புகுந்து பிணியார் மூன்று சிந்தையேன் சிவனே நின்று தேய்கின்றேன்.
அடியார் அடியார் உனக்குள்ள அன்போம் தாராய் அருளறிய தனியார் ஒல்லை வந்தருளி தனிப்பொருள் பாதம் தாராயே.
தாராய் அருள் ஒன்று இன்றியே தந்தாய் என்று உன் தமர் எல்லாம் ஆறானின்றார் அணியேனோ அயலார் போல அயர்வேனோ.
சீரார் அருளா சிந்தனையை திருத்தியாண்ட சிவலோகா பேரானந்தம் பேராமை வைக்க வேண்டும் பெருமானே.
ஆனோர் பங்கா வந்திப்பார் மதுர கனியே மனம் நகாம் நானோர் தோளம் சுரைவுத்தாள் நம்பித்தான் வாழ்ந்தாயே.
ஊனே புகுந்த உனை உணர்ந்து உருகி பெருகும் உள்ளத்தை கோனே அருளும் காலந்தான் கொடியே என்றோ கூடுவதே.
கூடி கூடி நின்னடியார் குனிப்பார் சிரிப்பார் கழிப்பாராம் வாடி வாடி வழியற்றேன் வற்றல் மரம் போல் நிற்பேனோ.
கூடி கூடி உடையாளோடு கலந்துள் உருகி பெருகினக்கே ஆடி ஆடி ஆனந்தம் அதுவே
ஆக அருள் கலந்தே. ஆடி ஆடி
ஆனந்தம் அதுவே ஆக அருள் கலந்தே.
ஆடி ஆடி ஆனந்தம் அதுவே ஆக அருள் கலந்தே. ஆடி ஆடி ஆனந்தம் அதுவே ஆக அன்னை அருள் கலந்தே, அன்னை அருள் கலந்தே. சிவா திருச்சிற்றம்பலம். பரம பார்வதி பதையே.
மகாதேவா.
என்னாளுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, மாணிக்க வாசகர் மலரடிகள் போற்றி போற்றி.
இது நம்மையாவது வீடிய.
திருச்சிற்றம்பலம். உழைத்தால் பண்டை கொடுவினை நோய் காவாய் உடையாய் கொடுவினையேன். உழைத்தால் உறுதி உண்டோதான் உமையாள் கனவாய் எனையாள்வாய்.
பிழைத்தால் பொறுக்க வேண்டாமோ விரைசே சடையாய் முறையோ என்று அழைத்தால் அருளால் ஒளிவதே அம்மானே உன் அடியேற்கே.
அடியே நல்லல் எல்லாம் உன் அகனாண்டாயின்றீரே கொடியே இடையார் கூறாயம் கோவே என்றருளி.
செடி சேருடலை சிதையாது எத்திடு எங்கள் சிவலோகா உடையாய் பூமி பணி கொள்ளாது ஒரு தாள் ஒன்றோ போதுமே.
ஒன்றும் போதா நாயேனை உய்யக் கொண்ட நின் கருணை இன்றே இன்றி போய்த்தோதான் ஏழை பங்காயம் கோவே.
குன்றே அணைய குற்றங்கள் குணமாயென்றே நீ கொண்டாய் எந்தான் கெட்டது இறங்கீடாய் எந்தோள் முக்கள் எம்மானே.
வானே நோக்கி மணவாளா மன்னே நின் சீர் மரபித்து இவ்வூனே புகையின் கனை நோக்கி உழல பண்ணு விட்டிட்டாய்.
ஆனால் அடியேன் அறியாமை அறிந்து நீயே அருள் செய்து கோனே கூவி கொள்ளும் நாள் என்றென்று உன்னை கூறுவதே.
கூறும் நாவே முதலாக கூறும் கரணம் எல்லாம் நீ தேரும் வகை நீ திகைப்பு நீ தீமை நன்மை நீ.
வேறோர் பரிசிங்கு ஒன்றில்லை மெய்மை உன்னை பிரித்துரைக்கில் தேரும் வகையன் சிவலோகா திகைத்தால் தேற்ற வேண்டாவோ.
வேண்டத்தக்கது அறிவோய் நீ, வேண்ட முழுதும் தருவோய் நீ, வேண்டும் மயன்மார் கரியோய் நீ, வேண்டி என்னை பணி கொண்டாய்.
வேண்டியார் அருள் செய்தாய் யானும் அதுவே வேண்டி நல்லாள் வேண்டும் பரிசொன்று உண்டு எனில் அதுவும் உந்தன் விருப்பன்றே.
அன்றே எந்தன் ஆவியும் உடலும் உடைமை எல்லாமும் குன்றே அணையா என்னை ஆட்கொண்ட போதே கொண்டில்லையோ.
எந்தோ இளையோ எனக்குண்டோ எந்தோர் முக்கன் எம்மானே நன்றே செய்வாய் பிழை செய்வாய் நானோ இதற்கு நாயகமே.
நாயில் கடையாம் நாயேனை நயந்து நீயே ஆட்கொண்டாய் மாயப் பிறவி உன் வசமே வைத்திட்டு இருக்கும் அது அன்றே.
ஆய கடலே நானோதான் என்னதோ இங்கு அதிகாரம் காயத்திடுவாய் உன்னுடைய கடற்கீழ் வைப்பாய் கண்ணுதலே.
கண்ணார் முதல் கண்ணார் முதலோய் கழலினைகள் கண்டேன் கண்கள் களி கூற எண்ணாது இரவும் பகலும் நான் அவையே என்னும் அது அல்லால்.
மண்மேல் யாக்கை விடுமாறும் வந்துன் கடற்கே புகுமாறும் அண்ணா என்ன கடவேனோ அடிமை சால அழகுடைத்தேன்.
அழகே புரிந்திட்டு அடிநாயேன் அரற்றுகின்றேன் உடையானே திகழா நின்ற திருமேனி காட்டி என்னை பணி கொண்டாய்.
புகழே பெரிய பதம் எனக்கு புராண நீ தந்து அருளாதே புழகா கோல மறையோனே கோனே என்னை குழைத்தாயே. புழகா கோல மறையோனே கோனே என்னை குழைத்தாயே.
திருச்சிற்றம்பலம். பொன்னம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி.
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
வான் கலந்த மாணிக்க வாசக திருவடிகள் போற்றி.
போற்றி போற்றி.
யார் அடுத்தது?
பைனாபட அறவேர்கள் உமை பாகமதாயன் மெய்நாள் ஒரு பிரியார் வினை கேடா இடைப்பாகா.
சென்னாமலர் பரிசும் புகழ் திருப்பெருந்துறை உறைவாய் என்னால் கழி தென்னால் இருமாக்கேன் இனியானே.
நானாரடி அணைவான் ஒரு நாய்க்கு சவித்திங்கு ஊனார் உடல் புகுந்தான் உயிர் கலந்தான் உளம் பிரியான்.
தேனா சடை முடியான் மனு திருப்பெருந்துறை உறைவான் வானோர்களும் அறியாதொரு மனமீந்தனன் எனக்கே.
என்னை நான் என்பதறியேன் பகல் இரவு அவதாரிவேன் மனவாசகம் கடந்தான் என்னை மத்தன் மத்தனாக்கி.
சினமார் விடை உடையான் மனு திருப்பெருந்துறை உறையும் பணவன் என செய்த படிரறியேன் பரஞ்சுடரே.
வினை கேடரும் உளரோ பிறர் சொல்லி வியன் உலகில் என்னைத்தான் புகழ்ந்தாண்டான் எனது என்பில் குறை உருக்கி.
பிழைதான் புகுந்தெல்லே பெருந்துறையில் உரை பெம்மான் மனத்தான் கனி நகத்தான் மறுமாற்றத்திடையானே.
ஒற்றாங்கவையற்றி மற்றும் பற்றாங்கது பற்றி நற்றாங்கதி அடைவோம் எனில் கெடுவீர் வடிவம்மீன்.
தெற்றா சடை முடியான் மனு திருப்பெருந்துறை இறைவே கற்றாங்கவன் கழற்பே இன்னொரு கூறும் கலந்தே.
கடலில் திரை அதுபோல் பரு கலக்கும் மனம் மறுத்து என் உடலும் எனது உயிரும் புகுந்து வழியா வண்ணம் நிறைந்தான்.
சுடரும் சுடர்மதி சூடிய திருப்பெருந்துறை உறையும் படரும் சடை மகுட திகழ் பரந்தான் செய்த படிரே.
வேண்டேன் புகழ் வேண்டேன் செல்வம் வேண்டேன் மண்ணும் விண்ணும் வேண்டேன் பிறப்பிறப்பு சிவம் வேண்டா தமை நாளும்.
தீர்ந்தேன் சென்று சேர்ந்தேன் மனு திருப்பெருந்துறை இறைதான் பூண்டேன் புறம் போகேன் இனி புறம் போகல் கொட்டேனே.
கொள்கேன் எனக்கெங்கோ குறை கடல் வாழ் அமுதெங்கோ ஆட்டேன் எங்கள் அரணே அருமருந்தே எனதரசே.
உறையும் நீட்டாதரு திருமேனியின் மரணே உடையானே.
எச்சம் அறிவேன் நான் எனக்கு இருக்கின்றது அறியேன் அச்சோ எங்கள் அரணே அருமருந்தே எனதமுதே.
செச்சை மலர் புரிமேனிய திருப்பெருந்துறை உறைவான் நிச்சம் என நெஞ்சில் மணியானாகி நின்றானே.
வான் பாவிய உலக தவர் தவமே செய்ய அவமே உன் பாவிய உடலை சுமந்தடவி மரமானே.
தேன்வாய் மலர் கொன்றை மனு திருப்பெருந்துறை உறைவாய் நான் பாவியனானால் உன்னை நல்காயனலாமே. நான் பாவியனானால் உன்னை நல்காயனலாமே.
நான் பாவியனானால் உன்னை நல்காயனலாமே. சிவா திருச்சிற்றம்பலம்.
தில்லை பொன்னம்பலம். யார் அடுத்தது?
முருகன் இல்லை. புற்றில் வாழறவும் மஞ்சேன் பொய்யதம் மெய்யும் மஞ்சேன் கற்றை வாசடையம் மன்னல் கண்ணுதல் பாதம் நன்னே.
தெய்வம் தன்னை உண்டன
உண்டன
அட்டிலாதவரை கண்டார்
ஒருவரின் வேட்கை வந்தார் வினை கடல் கொளினும் மஞ்சேன் இருவரால் மாறு காணார் எம்பிரான் தம்பிரானார்.
திருக்குரு அன்றி மற்றோ தேவரில் தேவர் என்ன அருவராதவரை கண்டார் அமராமந்துமாரே.
வன்புலால் வேலும் மஞ்சேன் வளைக்கையார் கடை கண் மஞ்சேன் என்பெல்லாம் முருக நோக்கி அம்பலத்து ஆடுகின்ற.
அன்றில்லாதவரை கண்டார் அம்மனாமந்துமாரே.
இளையனார் கிளவி அஞ்சேன் அவர் கிரி முழுவல் வஞ்சேன் வெளிய நீர் ஆடும் நேரி வேதியன் பாதம் நன்னே.
அழியில்லாதவரை கண்டார் அம்மனாமந்துமாரே.
வினையெல்லாம் வரினும் மஞ்சேன் இறப்பினோடு இறப்பும் மஞ்சேன் துணி நில அணி நாதல் தொழும்பரோடு அழுந்தி அம்மா.
இனிலோ விலகும் காணா சேவடி பரவி வெந்நீரே அணிலாதவரை கண்டார் அம்மனாமந்துமாரே.
ஆளுலாம் எரியும் மஞ்சேன் வரைபுரன் விடினும் மஞ்சேன் தோளுலாம் நீற்றன் ஏற்றல் சொல்பதம் கடந்த அப்பன்.
தாழலாமறைகள் ஏத்தி தடமலர் புனைந்தேனையும் ஆடலாதவரை கண்டார் அம்மனாமந்துமாரே.
நினைவில்லா பழியும் மஞ்சேன் சாதனை முன்னம் மஞ்சேன் புகை முகந்து எரிகை வீசி பொருந்தாம் பலத்துள் ஆடும்.
முகலரை கொன்றை மாலை முன்னவன் பாதம் ஏத்தி அகனையாதவரை கண்டார் அம்மனாமந்துமாரே.
கரிசரு களிரும் வந்தேன் தளமே உருவை அஞ்சேன் பெரிகமழ் தடையல் அப்பன் பின்னவர் நன்ன மாட்டார்.
செய்தரு கடல்கள் ஏத்தி திறந்தி மீதிருக்க மாட்டார். அறிவில்லாதவரை கண்டால் அம்மனாம் அஞ்சுவாரே.
மந்துவாம் உறும் வந்தேன் மன்னரோடு உறவும் வந்தேன் நஞ்சமே அமுதம் ஆக்கும் நம்பிரான் என் பேரானாய்.
செஞ்சவே ஆண்டு கொண்டான் திருமுண்டம் திரிக மாட்டாது. அஞ்சுவார் அவரை கண்டால் அம்மனாம் அஞ்சுவாரே.
ஓனிலா வாழி அஞ்சேன் ஒருவன் சீதம் வந்தேன் நிலானே நானே நினைந்து நினைந்து உருகி நெற்று.
வானிலாம் கண்கள் சோர வாழ்த்தினில் ஏக மாட்டார். ஆடலாதவரை கண்டால் அம்மனாம் அஞ்சுவாரே. ஆடலாதவரை கண்டால் அம்மனாம் அஞ்சுவாரே.
ஆனலாதவரை கண்டால் அம்மனா.
ஆடலாதவரை கண்டால் அம்மனாம் அஞ்சுவாரே.
தில்லை பொன்னம்பலம்.